நாங்கள் பென்னி மில் உள்ள Exhibition நடந்துகிட்ருக்கு Bangalore இல். இந்த உள்ள என்ட்ரன்ஸ் கேட்டு போயிட்டுருக்கோம் உள்ள. உள்ள Exhibition தான். கார் பார்க்கிங் எல்லா வசதியுமே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மிஷினோட ஃபோட்டோலாம் வெளியே வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதியெல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. பார்க்கிங் வசதி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது வெளில டவர்லாம் போட்டிருக்காங்க. டவர்லாம் வெளியே இருக்குது, டவர்லாம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. மாடி கேட்டு வசதி எல்லாம் அட்ரஸ்லாம் நல்லா க்ளீனாக பண்ணியிருக்காங்க. எக்ஸிபிஷனில் சூப்பராக ஒரு பண்ணியிருக்காங்க எல்லாம். அந்த வெளிநாட்டு டவர் வந்து நிறைய இடத்துல க்ளீனாக போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ டவர் போட்டிருக்காங்க பாருங்கள். பெரிய வெளிநாட்டு டவர் தான், ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா எல்லாம் பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. டவர்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. டவரு எல்லாமே இல்லை டவர் தான், அருமையாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த வெளியில் வந்து ரங்கராட்டம் சுற்றுறதெல்லாம் போட்டிருக்காங்க, ஓடிட்டுருக்கு. இல்லை டவர்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே உள்ள வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறது, நல்லா அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது. இது பாருங்க, இது ஒரு டவர், வெளிநாட்டு டவர் தான். அது அருமையாக போட்டிருக்காங்க பாருங்க, க்ளீனாக இருக்குது. இந்த வருஷம் இது ஒரு போட்டிருக்காங்க, எப்படி இருக்கு பாருங்கள். இது டவர் பாருங்கள், இது ஒரு டவர் இருக்குது. இது ரொம்ப ஹைட்டில் செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது டவர் பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ்லாம் ஃபோட்டோலாம் க்ளீனாக செவத்தில் வச்சுருக்காங்க. ஃபோட்டோலாம் பார்க்குறது நம்ம அருமையாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டைரக்ஷன் சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா யானை பெருசாக, ரொம்ப பெருசாக யானை நிற்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஒரு பெரிய குரங்கு, நல்லா பெருசாக ஒரு பெரிய குரங்கு பண்ணியிருக்காங்க இந்த இதில். இது காண்டாமிருகம் ரொம்ப சூப்பராக பெருசாக பண்ணியிருக்காங்க. காண்டாமிருகம் பெருசாக அப்படியே சவுண்ட் கொடுத்து கத்துற மாதிரியே பண்ணியிருக்காங்க. செட்டிங்கு எப்படி பாருங்க. இது சிங்கம், இது யானை இருக்குது, யானை, சின்ன யானை, எல்லா விலங்குகளையும் நல்லா க்ளீனாக செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக பார்க்குறதுக்கு. இல்லை எல்லா அனிமல்ஸும் நம்ம குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் விரும்பி, குழந்தைங்களாம் வந்து எப்படியும் வந்து 4 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. 4 மணிலேருந்து 10 மணி டைமு. குழந்தைங்களாம் விரும்பி இதை பார்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் குழந்தைங்களுக்குலாம்.
இந்த பாம்பு வந்து மலை பாம்பு அப்படியே வாய் திறக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. க்ளீனாக வாய் திறக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. பெருசாக பாம்பு தெரியுது, அது செட் பண்ணியிருக்காங்க. இந்த மீன் வந்து அப்படியே கத்துற மாதிரி க்ளீனாக ரக்கை ஆடுற போல் இது பண்ணியிருக்காங்க. பாருங்க, அது அப்படியே கத்துற மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. நல்லா க்ளீனாக உயரமாக இருக்குது, ரெண்டாவது உயரம் இருக்குது. நல்லா கத்துறது போலவே போட்டிருக்காங்க. நல்லா செட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. Exhibition உள்ளே வந்துட்டோம். இங்கே கடையெல்லாம் இருக்குங்க. இந்த கடையில் வந்து தேவையான பொருள் நல்ல பொருள்லாம் வச்சுருக்காங்க. என்னென்ன பொருள் வேணுமோ எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. என்னென்ன பொருள் இருக்கு பாருங்கள். Exhibition வந்து எல்லா ஒரு ஐட்டமும் வச்சுருக்காங்க. ரேட்டில் வந்து அப்படிலாம் எழுதி வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே ரேட் எழுதியிருக்காங்க.
वो कचरे का कितना भैया? भैया कचरे का
ஓகே, இது கும்கி ஆத்தா. ஷாப்பிங்லாம் நிறைய கடைங்க நிறைய இருக்குது. क्या पूरा हजार है वो ड्राई फ्रूट कैसा है? हजार है ड्राई फ्रूट कैसा है ये?
वो एक ही
வந்து எல்லா ஃப்ரூட் ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே கிடைக்குது. என்ன ஹெல்ப்பலைஸ் ஐட்டங்க எல்லா ஐட்டம் நிறைய இருக்குது. பெண்களுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இங்கே கிடைக்குது. அதுக்கப்புறம் மிச்சர் கடைங்கள்லாம் இருக்குது. மிச்சர்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெஷ்ஷாக எல்லாம்.
Received Paytm payment of 170 rupees.
mixture ஐட்டங்க, puliyodharai powder, பகோடா எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குது. பெண்மை உள்ள Exhibition உள்ள கிடைக்குது. ஏத்தெல்லாம் 20 ரூபான்னு போட்டிருக்காங்க போர்டு. சிப்ஸு, ஜீரகம் எல்லா ஐட்டமும் 20 ரூபா பாக்கெட் போட்டிருக்காங்க. பேக் ஐட்டம் எல்லாமே கிடைக்குதுங்க. பேக் ஐட்டங்க, பேக்கு எல்லாமே கிடைக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறது. சாமி ஐட்டம், விக்கிரகங்கள் எல்லாம் கிடைக்குது. சாமி சிலைங்க, எல்லா சாமியோட சிலை எல்லாம் க்ளீனாக கிடைக்குதுங்க.
இங்கே அல்வா கிடைக்குது. எல்லா விதமான அல்வாவும் கிடைக்குது இங்கே. ये अच्छा आपके पास है? क्या क्या हलवा है? क्या क्या हलवा है जी आपके पास? இங்கே அல்வா வந்து எல்லா ஒரு அல்வா இருக்குது. டேஸ்ட் கொடுத்தாங்க, தெரிஞ்சவங்க தான். டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. எல்லாமே வச்சுருக்காங்க, அருமையாக இருக்குது. அவர் கானா ஓகேயா? சாக்ஸ் எல்லாம் இருக்குது உள்ள. சாக்ஸு, குழந்தைங்க போட்ட தொப்பிங்க எல்லாமே கிடைக்குது. குழந்தைங்க ஐட்டம் எல்லாம் கிடைக்குது. தலகாணி ஐட்டங்கள்லாம் இருக்குது, தொப்பி ஐட்டம்லாம் இருக்குது. இந்த எக்ஸிபிஷனில் எல்லா ஐட்டங்களும் கிடைக்குது. ஓகேங்களா? இங்கே பஞ்சு மிட்டாயெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. பஞ்சு மிட்டாய் இதெல்லாம், கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடு ஐட்டம்லாம், ஃபுட் ஐட்டம்லாம் கிடைக்குது. பாப்கார்ன், தண்ணி பாட்டில் எல்லாமே கிடைக்குது. பென்னிமுள்ள எக்ஸிபிஷன். இது உள்ள வந்து வீட்டுக்கு தேவையான பொருளுங்க எல்லாமே கிடைக்குது. பெரிய கடையாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்குது. ரேட்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இந்த பொருள் வந்து 20 ரூபா, ஒரு ஏழாவது பொருள் ரேட்லாம் எழுதி வச்சுருக்காங்க. க்ளீனாக எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. எல்லாமே கிடைக்குது. எல்லாமே வீட்டுக்கு தேவைப்பட்ட பொருள் தாங்க எல்லாம் வச்சுருக்காங்க. சப்பாத்தி மிஷின்லாம் வச்சுருக்காங்க. ಏನು எடுக்கிறதா ரேட்டா?
ಸರ್, 3675.
3075. ಏನು ಬರೀ ಚಪಾತಿ ಮಾತ್ರ ಮಾಡ್ಬೋದಾ?
3675. 3675.
ಇಲ್ಲ, ಬರೀ ಚಪಾತಿ ಮಾತ್ರ ಏನು ಮಾಡ್ಬೋದು ಒಳಗೆ?
ಚಪಾತಿ, ಹೋಳಿಗೆ, ಒಬ್ಬಟ್ಟು, bread toast, bread sandwich, ನಿಮ್ಗೆ ಯಾವ್ದು ಬೇಕೋ ಮಾಡು.
ಎಲ್ಲ ಮಾಡ್ಬೋದಾ? ಹೌದಾ? எப்படி பண்ணுறாங்க பாருங்க. அவ்வளோங்க. அப்படியே திருப்பி போட்டுறாங்க. சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. ಸರಿ, ப்ரெஸ் ಮಾಡಿ ತೆಗೆದ್ರೆ ಅಷ್ಟೇನಾ? ರೆಡಿ ಆಗಿಬಿಡುತ್ತೆ. பாருங்க, ஊறுகாய் வச்சுருக்காங்க. பச்சை மிளகாய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், சுண்டைக்காய் ஊறுகாய், எலுமிச்சை மிளகாய் ஊறுகாய், நார்த்தங்காய், மாங்காய், அப்படி எல்லா விதமான ஊறுகாயும் வச்சுருக்காங்க. பாருங்க, இது எல்லாமே ஊறுகாய் தான். அத்தனையும் ஊறுகாய் தான். அப்புறம் ஃபுல்லாக எல்லா ஊறுகாய் வச்சுருக்காங்க. புளியோதரை பவுட்ரு, மிளகாய், மாங்காய், பாவக்காய் ஊறுகாய் இருக்குது, பெரிய மிளகாய் ஊறுகாய் இருக்குது, எல்லா ஊறுகாயும் வச்சுருக்காங்க.
ஊறுகாய் வந்து புளி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் எல்லாம் வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் இது. அவ்வளோ நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சுருக்காங்க பாட்டிலில். ரேட் தான் எவ்வளோன்னு தெரியல. எல்லா ஊறுகாயும் கிடைக்குதுங்க. எக்ஸிபிஷன் உள்ள பென்னிமில்ல அத்தனையுமே கிடைக்குதுங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. கேஜி 600 रुपया, 600.
केजी में डिस्काउंट आता है,
हाँ
केजी में डिस्काउंट आएगा 500।
கேசா. அப்புறம் எந்த பொருளை தான் 20 ரூபா போர்டு போட்டிருக்காங்க. எல்லாம் 20 ரூபா தான் போர்டு போட்டிருக்காங்க. இது திராட்சை, மிளகு, ஜீரகம் எல்லா ஐட்டம் வச்சுருக்காங்க. 20 ரூபா தான் ரேட்டு. லேடிஸ் சம்மந்தப்பட்ட ஐட்டம் எல்லாமே கிடைக்குது. பேக்கு, வளையல், ரிப்பனு எல்லாம் கிடைக்குது. இங்கே ஜூஸில் கூட கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பாப்கார்ன், பசங்க விளையாட்டு ஐட்டம் எல்லாமே கிடைக்குது. பசங்க விளையாட்டு பொருள் எல்லாமே உள்ளே கிடைக்குதுங்க. வந்தால் இது எக்ஸிபிஷன் பார்த்த மாதிரி ஆகும். எல்லா ஒரு விளையாட்டு பொருளும் உள்ளே கிடைக்குது. செருப்பு கடைங்க, பெல்ட்டு கடைங்க, பர்ஸு கடைங்க, துணி கடைங்க எல்லாம் உள்ளே கிடைக்குது. இது பாடி மசாஜ் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. இதை பாடி மசாஜ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. உள்ள மீன்லாம் நிறைய இருக்குது. இந்த உள்ள காலை வச்சு அந்த காலை அழுக்கெல்லாம் சாப்பிட்றணும், க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எல்லாமே உள்ள மீன் தாங்க இருக்குது. இந்த காலை ஒரு 10 நிமிஷம் உள்ள வச்சுருந்தா இந்த காலை அழுக்கெல்லாம் சாப்பிட்டுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கூட உள்ளே இருக்குது. உள்ள கூட உள்ள நிறைய மீனுங்களாக இருக்குது. இந்த காலை 10 நிமிஷம் உள்ள வச்சுருந்தா அந்த காலை அழுக்கெல்லாம் சாப்பிட்றோம், க்ளீன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இது வந்து பலூனை சூட் பண்ணுற மாதிரி ஒரு துப்பாக்கி கொடுக்குறாங்க. அது பலூன் சூட் பண்ணலாம் பசங்களுக்கு. ஓகே. இது உள்ளே வந்து ஒரு 50 ரூபாய்க்கு 8 ரிங் தராங்க. உள்ள நம்பர் இருக்குது. அந்த நம்பர் மேலே போட்ட உடனே அது எந்த நம்பரில் கரெக்டாக விழுதோ அதுக்கு பரிசு தரதா சொல்கிறாங்க. என்ன பரிசு இருக்குது அந்த எந்த நம்பருக்கு நீங்கள் ஓகே பண்ணுறீங்களோ அந்த ரிங் அதில் போடுறீங்களோ அந்த ரிங் கையில் வச்சுருவாங்க. அந்த ரிங் தான் 50 ரூபாய். பஜாஸ்கா ஆட் 50 ரூபாய்க்கு 8 ரிங்கு சொல்கிறாங்க. கரெக்டாக நம்ம ரிங் போட்டோம்னா அந்த நம்பரில் கரெக்டாக விழுந்தால் அதுக்கான பரிசு கொடுக்குறதா சொல்கிறாங்க.
இது கூட ஒரு கேம் ஷோ தான். இது கேம் ஷோ உள்ள ஆடுறதுக்கு எந்த நம்பர் இருக்குதோ அதில் பரிசு கொடுக்குறாங்க. ஒரு பாலுக்கு வந்து 30 ரூபா. நீங்கள் எதில் பால் போடுறீங்களோ அதுக்கான பொம்மை உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், எல்லா பொம்மைங்களும் இருக்குது. உள்ள பொம்மை ஐட்டம் எல்லாமே இருக்குது. எந்த நம்பர் வருதோ அந்த நம்பருக்கான பரிசு கொடுக்குறாங்க. இது ஒரு கேம் விளையாட்டு தான். இது இது பென்னிமில் உள்ள பென்னிமில் எக்ஸிபிஷன் உள்ள இதெல்லாம் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா பசங்க விளையாடக்கூடிய கார் டெஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா ஓடுற மாதிரி. இது வந்து 50 ரூபா டிக்கெட் வாங்குறாங்க பசங்க விளையாடுறதுக்கு. டிக்கெட் வந்து 50 ரூபா. ஒரு 5 நிமிஷம் நல்லா சுற்றி பார்க்குறாங்க, க்ளீனாக சுற்றி பார்க்குற அளவுக்கு. இல்லை பசங்களுக்கான ஐட்டம் எல்லாமே நல்லா விளையாட்டு பொருள் எல்லாமே உள்ளே இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், பசங்க விளையாடுறதுக்கான எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. பாருங்கள், பசங்க விளையாடுறதுக்கான ஐட்டம் எல்லாமே சூப்பராக பசங்க விளையாடுறாங்க. இல்லை பசங்க சந்தோஷமாக விளையாடுறதுக்கான ஐட்டம் எல்லாமே இதில் இருக்குது. பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ பசங்க சூப்பராக விளையாடுறாங்க பாருங்க. பசங்க வந்து விரும்பி விளையாடக்கூடிய காருங்க நல்லா க்ளீனாக பண்ணுறாங்க. பாருங்க, இது வந்து கரண்ட் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. அந்த மேலே வந்து ஒயரு கரண்ட் டெஸ்ட் இருக்குது. அந்த கரண்ட் டெஸ்ட்லேயே வந்து க்ளீனாக ஓடுது பாருங்க. நேற்று பேர் தெரியுங்களா? இந்த கரண்ட் டெஸ்ட்டில் அப்படி க்ளீனாக ஓடுது பாருங்க. ஓகேங்களா? உள்ளே பாருங்க, டீ கடை, காஃபி கடை, ஜூஸ் கடை எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? சாப்பாடு ஃபுட் ஐட்டம் எல்லாமே உள்ளே கிடைக்குது. பசங்களுக்கு குதிரை ஆட்டம் நல்லா மேலே க்ளீனாக சுற்றி பாருங்க. இது வந்து பசங்க எல்லாம் விளையாடுறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. பசங்களாம் விரும்பி இதில் வந்து நல்லா குதிரையில் உக்காந்தாலும் ஓகே தான். இல்லை மேலே நின்றால் கூட க்ளீனாக சுற்றி வரும். பசங்களுக்கான ஐட்டம் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க உள்ள. பசங்களுக்கான ஐட்டம் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்னும் உள்ள சாப்பாடு பொழுது ரங்கராட்டினம் பசங்க விளையாடுற எல்லாமே இங்கே இருக்குங்க. எல்லாமே இதில் இருக்குது. அதான் பசங்க வந்து விளையாட்டுக்கு மேலே சறுக்கி விட்டு வர்றது. இது வந்து பசங்க நல்லா ஏறி நல்லா குதிக்கிறாங்க. மேலேருந்து அப்படி கீழே வர மாதிரி பசங்க நல்லா மேலே குதிக்கிறாங்க விளையாடுறதுக்கு. அப்படியே சர்க்கஸ் மாதிரி வர்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
பாருங்க, அப்படியே க்ளீனாக பசங்க கீழே சைக்கிள் வர மாதிரி இருக்குது. ரங்கராட்டினம் எவ்வளோ அருமையாக சுற்றுது பாருங்கள். இந்த பசங்களுக்கு வந்து நல்ல ஒரு Exhibition உள்ள வந்து ரொம்ப நல்லா பென்னிமில் உள்ள பெங்களூரு எவ்வளோ அழகாக சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். பசங்க விளையாடுறதுக்கு ரொம்ப நல்ல ரங்கராட்டினம் அருமையாக இருக்குது. பெரிய ரங்கராட்டினம் ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். இது பெங்களூரில் பென்னிமில் உள்ள இருக்குது. ரொம்ப பெருசாக சுற்றி வர மாதிரி மேலே பாருங்கள், ரொம்ப பெருசாக ரொம்ப உயரத்தில் இருக்குது. கொஞ்சம் ஒரு 2 1.5 மரம் தென்னை மரம் வயம் இருக்குது. எவ்வளோ க்ளீனாக சுற்றி வராங்க பாருங்கள். இன்னும் சுற்றி வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டு. ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டுங்க சுற்றி வர்றதுக்கு. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சுற்றி வருவாங்க. இல்லை பெரிய இருக்கிறதுலே பெரிய ரங்கராட்டினம் இது. நம்ம க்ளீனாக சுற்றி வருவோம். இப்போ எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இவ்வளோ மேலே சுற்றி வருது க்ளீனாக. ஓகே, இவ்வளோ ஃபுட் ஐட்டம் சாப்பிட்ற ஐட்டம்லாம் நிறைய இருக்குங்க. எல்லா கடைகளும் இருக்குது சாப்பிட்ற மாதிரி வந்தால். அது அந்த 4 மணிக்கு மேலேன்றதால எக்ஸிபிஷனு பசங்க கூட்டின்னு வரதுக்கும் டைம் கிடைக்கும். அதே போல் வந்து 4 மணிலேருந்து 10 மணி டைமு பசங்களாம் ஃப்ரீயாக சொந்தம் கிளியர் சுற்றி வருவாங்க. ஓகேங்களா? எவ்வளோ வர்றாங்க அண்ணன் எக்ஸிபிஷனு பல நல்லா நிறைய இருக்குது. ஓகே, பஜ்ஜி போண்டா வடைப்பாவு எல்லாமே உள்ளே கிடைக்குது. கடை நல்லா சூடாக பண்ணி தராங்க. வடைப்பாவு வடை மசாலா பஜ்ஜி எல்லாமே கிடைக்குது. இது உள்ளே வந்து பேய் ஹவுஸுன்ட்டு ஸ்கிரி ஹவுஸுன்ட்டு இந்த பேய் வேறு அது மாதிரிலாம் நிறைய வந்து அவ்வளோ வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தனியாக டிக்கெட்டு. உள்ளே போகிறதுக்கு 50 ரூபா டிக்கெட்டு. பயப்படாதவங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த பீங்கான் கிளாஸுங்க வீட்டு தேவையான பொருள் எல்லாமே கிடைக்குது. கப்புங்க, தேவையான கப்புகள் நிறைய கப்பு நிறைய கலர் கலராக வச்சுருக்காங்க. துளசி செடி பாட்டு எல்லாம் பீங்கான் கிளாஸில் வச்சுருக்காங்க. எல்லாமே கிடைக்குதுங்க. ஊறுகாய் போட்டது ஜாடி எல்லா ஒரு ஐட்டம் வச்சுருக்காங்க. எல்லாமே கிடைக்குதுங்க.
எல்லாம் பீங்கால் செஞ்சுருக்காங்க. சூப்பராக பெரிய பெரிய இருக்குது. ஜாரு நல்லா ஊறுகாய் போட்டு வைக்கலாம், பல விதமான ரெசிபிகள் போட்டு வைக்கலாம். செம்ம கெடாமல் இருக்கும், அருமையாக இருக்கும். எல்லாம் எல்லாமே நிறைய பொருள் இருக்குங்க. தேவையான பொருள் இந்த பென்னிமில் வந்தீங்கன்னா பெங்களூரு எல்லாமே இருக்குது. மாதம் எங்கே இருக்குது நம்ம கோவிட்ட மாதிரி இது ஒன்று எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. क्या गैस में बना रहा है? गैस में कितना पैसे है क्या?
Fried momos
कितना जी है क्या? कितना है क्या?
plate 100 rupees, 5 piece आता है।
अच्छा अच्छा, ओके ओके। इसको मसाला भी दे रहा है, ये मसाला आता?
फ्राइड है। हाँ, Schezwan chutney, mayonnaise.
Okay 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 जी।
हाँ, 20 रुपीज का क्या भी नहीं है बेटा।
क्या नाम बोला इसका?
Momos, chicken momos.
Okay जी, बोलो नाम बोला जी इसका।
Okay, fried momos, chicken,
fried momo chicken का fry சிக்கனில் வந்து ஒரு கோடு மாதிரி செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணுறாங்க. கிணத்துல ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அது ஃப்ரை மாதிரி ஆகிட்டு வரும். அது பெருசு அப்படியே திருப்பி விட்றாங்க க்ளீனாக. திருப்பி விடுறது போல் மறுபடியும் ஃப்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன். மறுபடி ஃப்ரை பண்ணுறாங்க. ஃப்ரை ஆகிடுச்சு. அப்படியே சாஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த உள்ள சிக்கன் வந்து சிக்கனில் செய்கிறது இது நம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பிளேட்டில் போடுறாங்க. இப்போ இது வந்து சாஸ் கொடுக்குறாங்க,
Schezwan chutney, masala mayonnaise.
Masala mayonnaise. இவ்வளோ தாங்க. அதில் ஆளுங்க யாரும் வரல, சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் டிக்கெட் இல்லைத்தா?
100.
இது 100 ரூபா டிக்கெட் வாங்குறாங்களாம். சுற்றி ரோல் சுற்றி காமிச்சிட்டு இருக்காங்க பசங்க சுற்றுறதுக்கு. 100 ரூபா ஒரு டிக்கெட்டு பார்த்துக்கோங்க. காரு எல்லாம் பண்ணியிருக்காங்க சூப்பராக. 100 ரூபா டிக்கெட்டு. இது வராங்க, இது வராங்களான்னு ஏறி ஏறுனா ராக்கெட் போல். இதில் வந்து நிறைய பசங்கள்லாம் சுற்றி வராங்க மேலே கீழேன்ட்டு. நம்ம ஏரோப்ளான் ராக்கெட் ஓட்டுற மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க, பசங்களுக்கு ஏதோ வருதுங்க. அப்படியே கீழே இருக்கிறாங்கப்பா, ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்படியே கீழே கரெக்டாக இருக்கிறது பாருங்க. ஏரோப்ளான் ஹெலிகாப்டரில் போகிற மாதிரி, ராக்கெட்டில் போகிற மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, பண்ணியிருக்காங்க. மேலே இது நல்லா பசங்க விளையாடக்கூடிய பொருள் தான். உள்ள ஃபுட் ஐட்டம் சாப்பாடு எல்லாமே கிடைக்குதுங்க. சரிங்களா? சிப்ஸ் தான் போட போகிறாங்க. ஒரு மசாலா உருளைக்கிழங்கு எடுத்துட்டாங்க. ஒரு குச்சியில் போட்டு தூக்கிட்டாங்க. இப்போ பாருங்க, இது வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்க, அப்படியே க்ளீனாக சுற்றுறாங்க பாருங்க. க்ளீனாக கட் பண்ணி கொடுக்குறது. அப்படியே கரெக்டாக வெளியே எடுக்கிறாங்க பாருங்கள். வெளியே எடுத்துட்டு அதை க்ளீனாக வந்து க்ளீன் எடுத்தோடனே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அப்படியே மசாலா தடவிட்டு அப்படியே நம்ம கேண்டில் ஃப்ரை பண்ணுறாங்க. மசாலா தடவிட்டு வந்து பாருங்க, மசாலா வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. மசாலா எல்லாம் க்ளீனாக ஊற்றிட்டு பாருங்க, எல்லாம் மசாலா போட்டாச்சு. அப்புறம் அப்படியே தூக்கி எண்ணெயில் போடுறாங்க. இது கரண்ட் இருக்குது. அந்த கரண்டில் வந்து அப்படியே நல்லா ஃப்ரை ஆகுது. அப்படியே க்ளீனாக வேகுது. அப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு
spicy चाहिए,
தாழ்தோ நல்லா ஃப்ரை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மசாலா லைட் செட் ஆகுது. மசாலா வந்து போடுறாங்க. மசாலா ஆயிடுச்சு. ஓகேவா?
mayonnaise mayonnaise
ஆ, minus போடுறாங்களாம். அவ்வளோதான். ஒரு பீஸு கித்தனா? एक பீஸ் 70.
सब
ஓகே ஓகே.
मायोनीज गिर जाएगा।
இது வந்து ஒரு பீஸ் வந்து 70 ரூபா விற்கிறாங்க. ஒரே உருளைக்கிழங்கு தான். அது க்ளீனாக வந்து கட் பண்ணிட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரண்டில் ஃப்ரை ஆகுது. ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மசாலா போட்டு க்ளீனாக கொடுத்துட்றாங்க. இவ்வளோ தாங்க. இந்த பெனிமில் எல்லாமே கிடைக்குது. எல்லாம் சூப்பராக கிடச்சிட்ருக்குங்க. பெரிய அப்பளம் இது 50 ரூபா ஒன்று விற்கிறாங்க. இவ்வளோ பெருசுக்கு பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு அப்பளம் 50 ரூபா விற்கிறாங்க. மசாலா போட்டு தராங்க, எல்லாமே இருக்குது. ஒரு அப்பளம் 50 ரூபா, பெரிய அப்பளம். பாருங்க, இது ஒரு ரங்கராட்டினம். இது ஆற ஆற நை கோய் பாருங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டு. ரங்கராட்டினம் க்ளீனாக சுற்றி வருது பாருங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டு. பெருசாக மேலே வரைக்கும் இருக்கிற ட்ரீ லைட் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா டிக்கெட்டு. சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. பசங்களுக்காக ஒரு கேம் விளையாட்டு இது.
National customer fire circus இது. ஓகேங்களா? பென்னிமிலாண்டு இருக்குது. எல்லோரும் வாங்க பாருங்கள். பசங்களை கூப்பிட்டு வாங்க. பசங்களாம் சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஓகே, பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. சர்க்கஸ் பேர் பாருங்கள், NTCF national customer fair. Welcome to all. Okay, அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?